பாண்டிச்சேரியில் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும், தமிழ்நாட்டில் கொடுக்க பணம் இல்லையா? இல்லை பாண்டி இதில் கர்நாடகாவில் கொடுக்க முடியும், தமிழ்நாட்டில் கொடுக்க பணம் இல்லையா? கர்நாடகாவில் நாற்பத்தி மூணாயிரம் கொடுக்குறாங்க சார், இங்கே இருபதாயிரத்தி அறநூறு சார். இப்போ இந்த சம்பளம் வந்து யாரோ எல்லாருக்குமே இப்படித்தான். அப்போ பணம் இல்லைன்னா எனக்கு கொடுக்குற மாதிரியே தானே எல்லா ஆசிரியர்களுக்குமே குறைச்சி கொடுத்துருக்கணும். அப்போ இந்த செக ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரையும் நடத்தக்கூடிய இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கு மட்டும் குறைவாக ஊதியம் கொடுக்கணும்னா அந்த பள்ளிக்கூடங்களை நசுக்கி அவங்க வேலைத்திறனை நசுக்கி பள்ளிக்கூடத்தை மூடணும். கீழேருந்து அப்படியே மூடி த அரசு பள்ளியில் காலி பண்ணிடலாம். அதுவாக தான் நோக்கமாக இருக்கும். இப்போ இந்த ஊதியத்தை இப்போ நம்ம சொல்கிறோம்ல, எதுக்கு எடுத்தாலும் இந்த உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசம்னு. உத்தரப்பிரதேசம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு நம்மளை விட கூட சம்பளம் கொடுக்குதே சார். இந்த மேகாலயா, அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, பீகாரு, பீகார்லாம் நம்மளை விட அதிகமான சம்பளம் சார். இருந்தால் பாருங்க, இதை பாருங்க, நல்லா பாருங்க. இந்த ஒரு மாநிலம் இல்லை, ஒரு மாநிலம் இல்லை, இவ்வளோ மாநிலங்கள்லையும் மிக குறைவான ஊதியம் இந்த தமிழ்நாட்டுக்கு தான். இது உங்களுக்கு அவமானம் இல்லையா? இவ்வளோ மாநிலங்கள்லையும் கல்வியில் முதலிடம் இங்கே இருக்கும் தமிழ்நாடு. இப்போ சம்பளத்தில் கடைசி இடம். இது வந்து உங்களுக்கு அவமானம் இல்லையா? சம்பளம் கம்மியாக கொடுத்து இவங்ககிட்ட கடுமையான வேலை வாங்குறமேனு. நீங்கள் சம்பளமே கொடுக்கட்டாலும் எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஆனால் நீங்கள் வந்து இந்த பள்ளிகளையும் பள்ளிகளை மூடுறதுக்கும் இந்த கல்வித்துறையை நசுக்கிறதுக்கும் இது மூலமாக முயற்சி எடுக்கிறீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். உடனடியாக ஏழாவது நாளாக போராடிக்கிட்டு இருக்கோம். அமைச்சர் உடனடியாக அதில் தலையிடணும்.